ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலிருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள், நமக்கு பிடித்த கதைகள், படித்ததில் பிடித்தது, குடும்ப கதைகள், லவ் ஸ்டோரிஸ், கிரைம் ஸ்டோரிஸ் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல கதைகளாக நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் படிச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நாம கேட்கக்கூடிய கதை கங்கை, கங்கா தேவியினுடைய கதை. ஒரு உணர்வு பூர்வமான கதை. ஏன்னா கங்கா நதி நமக்கு தெரியும், புண்ணிய தீர்த்தம். ஸோ அதுக்காகவே நாம கங்கை ஓடக்கூடிய பல பகுதிகளுக்கு மக்கள் போயிட்டு இருக்கோம். ஆனா அந்த கங்கா தேவி, அந்த கங்கை ஆறு எப்படி உருவாச்சு அப்படிங்கறது வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது. நானும் இந்த கதையை படிக்கிற வரைக்கும் எனக்கும் தெரியல. ஸோ படிச்சதுக்கு அப்புறம் மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் ஒரு ஆச்சரியம், இது மாதிரி பல உணர்வுகள் நமக்குள்ள வந்தது. அதனால உணர்வு பூர்வமான கதையை நான் சொல்றேன். ஸோ அந்த கதை தான் இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? ராமரின் முன்னோரான ரகுவம்சத்தில் சகரன் என்ற நேர்மையான மன்னன் ஆண்டு வந்தார். இவருக்கு இரு மனைவிகள். முதல் மனைவிக்கு அஜமஞ்சன் என்ற அறிவற்ற முரடனான மகன் இருந்தான். இரண்டாம் மனைவிக்கு 60,000 புதல்வர்கள் பிறந்தனர். சகரன் அஸ்வமேத யாகம் செய்ய அதை பிடிக்காத இந்திரன் யாக குதிரையை கவர்ந்து சென்று பாதாள லோகத்தில் தவம் செய்து கொண்டிருந்த முனிவரான கபிலரின் முன் கட்டி வைத்தான். யாக குதிரையை காணாத சகரபுத்திரர்கள் குதிரையை தேடி பூவுலகமெங்கும் அலைந்தனர். பூமி எங்கும் பிளந்து பாதாளத்திலும் தேடினர். இவர்கள் தோண்டிய இடங்களில் எல்லாம் கடல் நீர் புகுந்தது. எனவே கடலுக்கு சாகரம் என்ற பெயர் வந்தது. கபில முனிவரின் முன் குதிரை நிற்பதைக் கண்டு அவரே திருடியதாக கோபப்பட கபில முனிவர் அவர்களை எரித்து சாம்பலாக்கினார். முனிவரின் சாபத்தால் சகர மன்னனின் 60,000 குழந்தைகளும் சாம்பலாகி கிடந்த இடமே வங்காளத்தில் உள்ள இன்றைய கொல்கத்தா என்கின்றனர். அஜமஞ்சனின் மகன் அம்சுமான் மகா புத்திசாலி. மாவீரனான இவன் குதிரையை கபில முனிவரின் முன் கண்டு வணங்கி குதிரையை பெற்றுச் சென்றான். தேவலோக கங்கையை பூமிக்கு வரவைத்து இச்சாம்பலை கரைத்தால் இவர்கள் நற்கதி அடைவர் என்றார் கபில முனிவர். சகரன் யாகத்தை சிறப்புற முடித்தான். ஆனால் அவர்கள் யாராலும் கங்கையை பூமிக்கு கொண்டு வர இயலவில்லை. சகரனின் பேரன் அஞ்சுமானுக்கு திலீபன் பிறந்தான். மாவீரனான திலீபனாலும் கங்கையை மண்ணுலகுக்கு கொண்டு வர இயலவில்லை. பூவுலகம் செய்த பெரும் பேராக வையகம் தழைக்க ஒரு மாவீரன் திலீபனுக்கு பிறந்தான். அவனே பகீரதன்.
இவன் இயல்பிலேயே விடாமுயற்சியும் கொண்ட கொள்கையில் உறுதியும் உடையவன். சாபத்தால் மடிந்து சாம்பலான தன் மூதாதையர்கள் அஸ்தியை கரைத்து அவர்களுக்கு நற்கதியை உண்டாக்கித் தர விரும்பிய பாகீரதன் நாட்டை அமைச்சர்களிடம் ஒப்படைத்துவிட்டு பிரம்மாவை குறித்து ஒற்றை காலில் நின்று பல்லாயிரம் ஆண்டுகள் கடும் தவம் மேற்கொண்டான். பகீரதனது தவத்தை மெச்சி பிரம்மா தோன்றவே அவரிடம் விஷ்ணு பாதத்தில் பணிபுரியும் கங்கா மாதாவை பூமியை குளிரச் செய்யவும் தன் மூதாதையரின் அஸ்தியை கரைக்கவும் அருள் பாலிக்கும்படி வரம் கேட்டான் பகீரதன். பிரம்மாவும் வரமளித்தார். ஆனால் விண்ணுலக கங்கை மண்ணுலகில் இறங்கும் போது அதன் வேகத்தை தாங்க வல்லவர் சிவபெருமான் மட்டுமே. எனவே அவரை நோக்கி தவம் செய் என்று கூறினார் பிரம்மா. சிவனாரை குறித்து தன் தவத்தை தொடங்கினான் பகீரதன். சிவபெருமானும் அவனுக்கு காட்சி அளித்து கங்கையை தாங்கி மண்ணுலகில் விடுவதாக வரமளித்தார். அவ்வாறே அவர் தனது ஜடாமுடியை விரித்து போட்டபடி நிற்க சிவனையும் தள்ளிவிட்டு பாய்வேன் என்ன ஆணவத்தோடு வேகமாக பாய்ந்தாள் கங்கை. எனவே கோபம் கொண்ட பரமசிவனார் கங்கையை தன் ஜடாமுடியிலேயே அடக்கிவிட்டார். இதனால் கலங்கிய பகீரதன் சிவனாரை வேண்ட மனமிறங்கிய சிவனாரும் கங்கையின் வேகத்தை தடுத்து பூ உலகில் பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட பிந்து சரஸ் என்ற தடாகத்தில் விட்டார். சிவனார் கங்கையை தலையில் தரித்தமையால் கங்கையையும் சிவபத்தினி என்று சிலர் தவறாக குறிப்பிடுவதுண்டு. ஆனால் கங்கை சிவனாரின் மனைவி அல்ல. மனைவியாக இருந்திருந்தால் மானிட வடிவில் பாண்டவர்களின் முன்னோரான சந்தனு மன்னரை மணந்திருக்க மாட்டார். புனிதமான கங்கையை தலையில் தாங்கியதாலேயே சிவபெருமானுக்கு கங்காதரன் என்ற பெயரும் உண்டு. விஷ்ணு பாதத்தில் இருந்து புறப்பட்ட கங்கை முதலில் நந்த பிரயாக் என்றும் பிறகு சிவனை தரிசித்து தாண்டிய இடத்தில் ருத்ர பிரயாகை என்றும் பெயர் பெற்று பகீரதன் கங்கையை தரிசித்த இடத்தில் பாகீரதி எனவும் பெயர் பெற்றாள். வழியில் ஜன்னு முனிவரின் ஆசிரமத்தை கங்கை அழித்துவிட முனிவர் கங்கை நீரை குடித்து விட்டார். பகீரதன் மன்னிப்பு கேட்கவும் மனமிறங்கிய முனிவர் கங்கையை தன் காதின் வழியாக வெளியே விட்டாராம். இதனால் கங்கை ஜன்னு முனிவரின் மகளானாள் என்ற பொருளில் கங்கையை ஜானவி எனவும் அழைப்பர். பகீரதனிடம் கங்காதேவி தான் எப்படி செல்ல வேண்டும் என்றும் எந்த மார்க்கமாக தன் தாரைகள் ஓட வேண்டும் என்றும் கேட்டாள். பகீரதன் தன் தேரில் ஏறிக்கொண்டு, தாயே, நான் முன்னால் வழிகாட்டிச் செல்கிறேன், என்னை பின்தொடருங்கள் என்று கூறிவிட்டு வாயு வேகத்தில் புறப்பட கங்காதேவியும் பின்தொடர்ந்தாள். பல காதங்கள் வந்த பின்பு திடீரென பகீரதன் திரும்பி பார்த்தான். கங்கை அவன் பின்னே வரவில்லை. ரதத்தின் வேகத்துக்கு கங்கையால் ஓடிவர முடியவில்லை போலும் என்று நினைத்து சிறிது நேரம் காத்திருந்தான் பகீரதன். அப்போதும் கங்கை வரவில்லை. எனவே தேரை திருப்பிக் கொண்டு வந்த வழியே சென்றான். சிறிது தூரம் சென்றதும் அவன் கண்ட காட்சி அவனை திகைப்பில் ஆழ்த்தியது.
ஆம், கங்கை 7 பிரிவாக பிரிந்து மீண்டும் ஒன்றாக ஒரே இடத்தில் ஒரு தீவு போன்ற பகுதியை உருவாக்கி கொண்டிருந்தாள். காரணம், அங்கே சப்த ரிஷிகள் எனப்படும் 7 மகரிஷிகளும் தவம் புரிந்து கொண்டிருந்தனர். அவர்களது தவத்துக்கும் ஞானத்துக்கும் கட்டுப்பட்டு அவர்களின் பாதங்களை வருடிக்கொண்டு அங்கே தானும் தவம் புரிந்து கொண்டிருந்தாள் ஞான கங்கை. அந்த இடம்தான் இன்று ரிஷிகேஷ், ஹரித்வார் ஆகிய புண்ணிய கஷேத்திரங்களாக விளங்குகின்றன. கங்கை 7ஆக பிரிந்து மீண்டும் இணைந்த நிலையை இன்றும் நாம் காணலாம். சப்த ரிஷிகளுக்கான ஆலயமும் ஹரித்வாரில் உள்ளது. சப்த ரிஷிகளை தாண்டி செல்லும் போது அவர்களையும் தரிசித்து வணங்கிச் சென்றான் பகீரதன். இன்றைய அலகாபாத் பகுதிக்கு வரும்போது யமுனையையும் சரஸ்வதியையும் தன்னோடு சேர்த்து கொண்டு திரிவேணி சங்கமமாகி அங்கிருந்து தொடர்ந்து புண்ணிய கஷேத்திரமான காசி மண்ணை நனைத்து சிவபூஜை செய்து தன் பயணத்தை தொடங்கினாள் கங்கா. இன்றைய பீகாரின் மத்திய பகுதியை தாண்டும் போது கங்காதேவி தன் ஓட்டத்தை திருப்பி மீண்டும் இமயத்தை நோக்கி வடக்கு திசையாக ஓட ஆரம்பித்தாள். இதனால் இங்கே கங்கை உத்தரவாகினி என்ற பெயர் பெற்றாள். ஆடி மாதத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இன்றும் சுல்தான் கஞ்ச் என்ற இடத்தில் இருந்து காவடிகளில் கங்கையை சுமந்து சுமார் 110 கிலோமீட்டர் கால்நடையாக சென்று தேவ்கர் வைத்தியநாதர் ஆலயத்தில் உள்ள ஜோதிர்லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவர். பகீரதனின் விருப்பப்படி மீண்டும் தென்கிழக்கு திசையில் ஓடி வங்கக்கடலில் சங்கமமானாள் புனித கங்கை. பகீரதனின் மூதாதையர்களின் அஸ்தியை கரைத்து அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கச் செய்தாள் கங்கை. புனித நதியாம் கங்கை. பகீரதனும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முடித்து பெரும் புகழ் பெற்றான். விடாமுயற்சியின் மறுபெயரே பகீரத பிரயத்தனம் என அன்று முதல் உலகோர் கூறலாயினர். ராமபிரானின் முன்னோரான பகீரதனால் பாரதம் செழிக்க வந்த புனிதமான நதியே கங்காதேவி. இது கங்காதேவியின் கதை.